ஓம் சாந்தி. ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இந்த புருஷோத்தம சங்கம யுகத்திலேயே உத்தமத்திலும் உத்தம புருஷர்களாக ஆக வேண்டும். அனைவரையும் விட மிக உத்தம புருஷர்கள் இந்த லக்ஷ்மி நாராயணர் ஆவார். பாபா வந்திருக்கிறதே ஆத்மாக்களை புருஷோத்தமரை ஆக்கிறதுக்காக தான் இந்த சங்கம யுகத்தில் வந்திருக்காரு. ஆக உத்தமத்திலும் உத்தம புருஷராக இப்போ தான் நம்ம ஆகணும். உத்தம புருஷர்னு யாரை சொல்லலாம் அப்படின்னா லக்ஷ்மி நாராயணரை தான் சொல்லலாம்னு சொல்கிறார். அதுபோல் நாமளும் ஆகணும், அதற்கான முயற்சி செய்யணும்னு பாபா சொல்கிறாங்க. பாபா கேள்வி கேட்குறாங்க, குழந்தைகளாகிய நீங்கள் தந்தையின் கூடவே எந்த ஒரு குப்தமான காரியம் செய்து கொண்டிருக்கிறீர்கள்? பதில்: ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் மற்றும் தெய்வீக ராஜ்யம் ஸ்தாபனைக்கான காரியத்தை நீங்கள் தந்தையின் கூடவே குப்தமான முறையில் செய்து கொண்டிருக்கிறீர்கள். தந்தை தோட்டக்காரனாக இருக்கின்றார். அவர் வந்து முட்கள் நிறைந்த காட்டை மலர்கள் நிறைந்த தோட்டமாக மாற்றி கொண்டிருக்கிறார். அந்த தோட்டத்தில் துக்கம் கொடுக்கும் எந்த பயங்கரமான அச்சமுறுத்தக்கூடிய பொருட்கள் எதுவுமே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு தோட்டத்தை தான் பாபா வந்து உருவாக்கிட்டுருக்காரு. முள் நிறைந்த காட்டை மலர் நிறைந்த பூந்தோட்டமாக பாபா மாற்றிட்டுருக்கார். இந்த ஒரு காரியத்தில் குழந்தைகளாகி நீங்களும் குப்தமாக சேர்ந்து பாபாவுக்கு உதவி செஞ்சிட்ருக்கீங்கன்னு சொல்கிறார். நம்மளுடைய தர்மத்தின் கூடவே ராஜ்யமும் சேர்ந்து ஸ்தாபனை ஆயிட்டிருக்கு அப்படின்னு பாபா சொல்கிறார். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை வந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். அவசியம் சரீரத்தின் மூலம்தான் புரிய வைப்பார். ஆத்மா சரீரம் இன்றி எந்த காரியமும் செய்ய முடியாது. ஆன்மீக தந்தையும் ஒரே ஒரு முறை புருஷோத்தம சங்கம யுகத்தில் சரீரம் எடுக்க வேண்டியிருக்கிறது. இது சங்கம யுகமாகும். கூடவே இதை புருஷோத்தம யுகம் என்றும் கூறுகின்றோம். ஏனெனில் இந்த சங்கம யுகத்திற்கு பிறகு மீண்டும் சத்யுகம் வரும். சத்யுகத்தையும் கூட புருஷோத்தம யுகம் என்று கூறுகின்றோம். தந்தை வந்து புருஷோத்தம யுகத்தை ஸ்தாபனை செய்கின்றார். சங்கம யுகத்தில் வருகிறார் எனில் அவசியம் இது புருஷோத்தம யுகமாக ஆகிவிடுகிறது. புருஷோத்தம யுகம்னு சொர்க்கத்தையும் சத்தியுகத்தை சொல்லலாம். ஆனால் பாபா இங்கே வரார். இங்கே வந்து தான் ஆத்மாக்களை உத்தமமாக ஆக்குறார். ஆகையினால இதுதான் புருஷோத்தம யுகம், சங்கம யுகம் அப்படின்னு சொல்கிறார். இங்கேயே குழந்தைகளை புருஷோத்தமர்களாக ஆக்குகின்றார். பிறகு நீங்கள் வந்து புருஷோத்தம புது யுகத்தில் வந்து இருப்பீங்க. புருஷோத்தம் என்றால் உத்தமத்திலும் உத்தமமான புருஷர்கள் அப்படின்னு அர்த்தம்ன்றார்.
அப்படின்னு யாரை சொல்லலாம்? இந்த ராதாகிருஷ்ணர் அல்லது லக்ஷ்மி நாராயணரை சொல்லலாம் அப்படின்றார். மிக உயர்ந்த மனிதர், உத்தமத்திலும் உத்தமமானவர்கள், தூய்மையானவர்கள்னு யாரை சொல்லலாம்னா லக்ஷ்மி நாராயணரை சொல்லலாம்னு சொல்கிறார். இந்த ஞானம் உங்களிடம்தான் இருக்கின்றது. மற்ற தர்மத்தை சார்ந்தவர்களும் கூட இதை சொன்னால் ஏற்றுப்பாங்க. உண்மையில் இவர்கள் சொர்க்கத்தின் எஜமானர்களாக இருந்தாங்க. பாரதத்துக்கு கூட மிக உயர்ந்த மரியாதை இருக்குது. ஆனால் சுயம் பாரதவாசிகள் அதை அறியாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. தந்தை சொல்கிறாரு, இனிய செல்லமான குழந்தைகளே, உங்களது ஆத்மா பதீத்தமாக இருக்கிறது. அதனால தான் நரகத்தில் இருக்குது. இன்னும் நரகம் நாற்பதாயிரம் ஆண்டுகள் இருக்கும் என்று கூறுகின்றனர் எனில் அவசியம் அவர்களை கலியுகவாசி அப்படின்னு தான் சொல்லலாம். பழைய உலகம் இல்லையா, எல்லாரும் அப்படி தான் பாவ ஆத்மாக்களாக கார் இருளில் இருக்காங்க. கடைசியில் எப்பொழுது நெருப்பு பற்றி கொள்ளுமோ அப்பொழுது இவை அனைத்தும் அழிந்து போய்விடும். நீங்கள் வரிசை கிரமமான அன்பான புத்தி உடையவர்களாக இருக்கிறீர்கள். எந்த அளவிற்கு அன்பான புத்தி உடையவர்களாக இருப்பீர்களோ அந்த அளவிற்கு உயர்ந்த பதவி அடைவீர்கள். அதிகாலையில் எழுந்து மிக அன்பாக தந்தையை நினைவு செய்ய வேண்டும். ஆனந்த கண்ணீர் கூட வரலாம். ஏன்னா பல காலம் கழித்து பாபா சந்திக்கிறீங்கல்ல, அந்த சந்திப்பில் ஆனந்த கண்ணீரே வரணும். அந்த அளவுக்கு அன்போட தந்தையை வந்து நினைவு செய்யுங்க. பாபா, நீங்கள் வந்து எங்களை துக்கத்திலிருந்து விடுவிக்கிறீங்க. நாங்கள் விஷக்கடலில் மூழ்கி எவ்வளோ துக்கம் அடைஞ்சு வந்தோம் அப்படின்னு நீங்கள் இப்போ உணர்றீங்கன்றார். இப்பொழுது இது கொடூரமான நரகம். இப்பொழுது பாபா உங்களுக்கு முழு சக்கரத்தின் ரகசியத்தை புரிய வைத்திருக்கின்றார். மூலவதனம் என்றால் என்ன என்பதையும் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்றார். முதல்ல நீங்களும் அறியாமல் இருந்தீர்கள். இது முள் நிறைந்த காடு. சொர்க்கம்தான் அல்லாவின் பூந்தோட்டம். மலர் நிறைந்த பூந்தோட்டம்னு சொர்க்கத்துக்கு தான் சொல்லப்படுது. தந்தையை தோட்டக்காரன் என்றும் கூறுகின்றோம். பிறகு உங்களை மலரிலிருந்து முட்களாக ஆக்குவது யார்? பாபா தோட்டக்காரன்னா கண்டிப்பாக முல்லை மலரை ஆக்குவார். அப்போ மலரை யார் முல்லை ஆக்குனது? ராவணன். பாரதம் பூக்கள் நிறைந்த தோட்டமாக இருந்தது. இப்பொழுது முள் நிறைந்த காடாக இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள். காட்டில் மிருகங்கள், தேள் போன்றவைகள்லாம் இருக்கும். சத்தியுகத்தில் பயங்கரமான எந்த மிருகங்களும் இருக்காது. விஷ ஜந்துக்கள் எதுவுமே அங்கே இருக்காது. ஆனால் சாஸ்திரங்கள்லாம் எப்படி எழுதி வச்சுருக்காங்க பாருங்கள். கிருஷ்ணரை வந்து பாம்பு தீண்டியது, இது நடந்தது, அது நடந்ததுன்னு இதிகாசத்துலலாம் எழுதி வச்சுருக்காங்களாம். பிறகு கிருஷ்ணரை துவாபர யுகத்துக்கு கொண்டு போயிடுறாங்க. பக்தி முற்றிலும் தனிப்பட்டதாக இருக்குது. கிருஷ்ணரை பாம்பு தீண்டுச்சுன்னா என்ன, கிருஷ்ணர் போன்ற தேவ ஆத்மா கூட விகாரத்துக்கு அடிமையாயிடுறாருங்கிறத குறிக்குது. ஆனால் அவங்க இதெல்லாம் வேறு மாதிரி சாஸ்திரங்களில் எழுதி வச்சுருக்காங்க அப்படின்னு பாபா சொல்கிறார்.
பிரம்மா விஷ்ணு சங்கர் வந்து ஞானக்கடல்னு சொல்ல முடியாது. பதித்த பாவனர் ஒரே ஒரு ஞானக்கடல் தான். ஞானத்தின் மூலமாக தான் மனிதர்களுக்கு சத்கதி ஏற்படுது. சத்கதிக்கான இடங்கள் ரெண்டு, ஒன்று முக்தி தாமம், ரெண்டாவது ஜீவன் முக்தி தாமம். இப்பொழுது இந்த ராஜ்யம் ஸ்தாபனையாகிட்டுருக்கு. ஆனால் குப்தமாக என்பதை குழந்தைகளாகி நீங்கள் தான் அறிவீர்கள். பாபா குப்தமாக வந்து தேவி தேவதா தர்மத்தையும் ஸ்தாபனை செய்கிறாரு. தர்மத்தின் கூடவே ராஜ்யத்தையும் சேர்ந்து ஸ்தாபனை பண்ணிகிட்ருக்கார். தெய்வீக ராஜ்யத்தை ஸ்தாபனை பண்ணிகிட்ருக்கார். இது குழந்தைகளாகிய உங்களுக்கு தான் தெரியும், மறைமுகமாக நடந்துட்டுருக்கு அப்படின்றார். பாபா சொல்கிறாரு, உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தில் தான் நன்மை இருக்குது. அது என்ன? பாபாவை நினைவு செய்கிறதுல தான். மன்மனாபவ, அவ்வளோதான். பாபாவுடைய குழந்தை ஆயிட்டீங்க. குழந்தை என்றால் ஆஸ்தி கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். அல்லாவை நினைவு செய்தால் அவசியம் சத்தியுக புது உலகத்தினுடைய ஆஸ்தி கிடைக்கும். இந்த பழைய உலகம் என்பது அவசியம் விநாசம் ஆகியே தீர வேண்டும். அமரபுரிக்கு சென்றே ஆக வேண்டும். அமரநாத் பார்வதிகளாகிய உங்களுக்கு அமரக்கதை சொல்லிகிட்ருக்காரு. தீர்த்த யாத்திரைக்கு கூட எவ்வளோ மனிதர்கள் போகிறாங்க. அமர்நாத் கூட எவ்வளோ பேர் போகிறாங்க. அங்கே ஒன்றுமே கிடையாது. அனைத்தும் ஏமாற்று வேலை தான் நடக்குது. உண்மை வந்து ஒரு துளி கூட கிடையாது. பொய்யான உடல், பொய்யான மாயா, பொய்யான உலகம் எல்லாமே இங்கே பொய் தான். இங்கே இருப்பதோ பொய் தான் முற்றிலும்ன்றார். ஆனால் பாபா சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே ஞானம். கண்ணாடியை கண்ணாடி என்று கூறுவது பொய் கிடையாது. ஆனால் தந்தையை பற்றி என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அது எல்லாமே பொய்யாக தான் இருக்குது. உண்மையை கூறக்கூடியவர் ஒரே ஒரு தந்தை தான். அந்த தந்தை வந்து தான் உண்மையிலும் உண்மையான சத்யநாராயணர் கதையை வந்து குழந்தைங்களுக்கு சொல்கிறார். பாபா சொல்கிறாரு, இப்பொழுது பெரிய பெரிய கடைகளை திறங்க, சென்டர் திறக்க சொல்கிறார். உங்களது இந்த ஒரே ஒரு கடை தான் உண்மையான கடையாகும். நீங்கள் உண்மையான கடையை திறக்கிறீர்கள். பெரிய பெரிய சன்னியாசிகளின் பெரிய பெரிய கடைகள்லாம் இருக்குது. அங்கே பெரிய பெரிய மனிதர்கள்லாம் போகிறாங்க. நீங்களும் கூட பெரிய பெரிய சென்டர் திறங்க. பக்தி மார்க்கத்தின் சடங்குகள் முற்றிலும் தனிப்பட்டது. பக்தி ஆரம்பத்திலிருந்தே நடைபெற்று வந்தது என்று கூற முடியாது. ஞானத்தின் மூலம் சத்கதி, அதாவது பகல் ஏற்படுகிறது. அங்கு சம்பூர்ண நிர்விகாரி உலகத்திற்கு எஜமானராக நீங்கள் இருந்தீங்க. இந்த லக்ஷ்மி நாராயணர் உலகத்திற்கு எஜமானர்களாக இருந்தனர் என்பது மனிதர்களுக்கு தெரியாது. சூரிய வம்சம் சந்திர வம்சி அவங்க இருந்தாங்க, வேறு எந்த தர்மமும் அங்கே கிடையாது. இது குழந்தைகளாகிய உங்களுக்கு தான் பாபா புரிய வைக்கிறேன் அப்படின்றார்.
பாபா அடுத்து ஒரு பாயிண்ட் சொல்கிறாரு, மாணவர்களிடம் புது ரத்தம் இருக்குது, ஆக இவங்களுடைய உதவி நமக்கு தேவைன்னு அரசாங்கம் அவங்க மேலே ரொம்ப கேர் எடுத்துக்கிறாங்களாம். ஆனால் அதே மாணவர்கள் தான் கல்லா கல் எறிந்து போராட்டமும் செய்வாங்க. போராட்டம் நடத்துவதில் முதல் முதலில் மாணவர்கள் தான் இறங்குறாங்க. அவர்களும் புத்திசாலியாக இருக்கிறாங்க. அவர்களை புது ரத்தம், இள ரத்தம் அப்படின்னு சொல்கிறாங்களாம். பாபா சொல்கிறாரு, இப்பொழுது இந்த இள ரத்தத்துக்கான விஷயம்லாம் இங்கே ஒன்றும் கிடையாது. அவங்க வேணால் ரத்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடட்டும், உங்களுடையது ஆன்மீக சம்பந்தம். பாபா நான் உங்களோடது ரெண்டு மாத குழந்தையா இருக்கேன்னு சொல்கிறாங்களாம். சில குழந்தைகள் ஆன்மீக பிறந்த நாளும் கொண்டாடுறாங்க. பாபா சொல்கிறாரு, குழந்தைகளே இந்த ஈஸ்வரிய பிறந்த நாளை கொண்டாடுங்க, கொண்டாட தான் வேணும்னு சொல்கிறார். அந்த உலகாய பிறந்த நாள்லாம் கொண்டாடாதீங்க, அதெல்லாம் செய்யாதீங்க. அப்போ இந்த ஈஸ்வரிய பிறந்த நாள் கொண்டாடுங்க அப்படின்றார். பிராமணர்களாகிய நமக்கு தான் உணவு படைப்பார்கள், இது கொண்டாட வேண்டிய விஷயம் அப்படின்றார். அது அசுர பிறப்பு, இது ஈஸ்வரிய பிறப்பு. அந்த பிராமணர்கள் வந்து அசுர பிறப்பு, அவங்க வந்து குக வம்சாவளி, நம்ம முக வம்சாவளி. அந்த பிராமணர்களுக்கும் நமக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. ஆக பிராமணர்களாகிய உங்களது இந்த ஆன்மீக பிறந்த நாளை நீங்கள் கொண்டாடுங்க அப்படின்னு சொல்கிறார். ஆனால் முதல்ல நம்பிக்கை இருக்கணும். ஈஸ்வரிய பிறப்பு கொண்டாடிட்டு பிறகு போயிட்டு அசுர பிறப்புக்கு சென்று விடக்கூடாது. முதல்ல இங்கே வந்து நம்பிக்கை முதல்ல வேணும் அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர் அப்படி தான் நடந்துக்கிறாங்க. வராங்க, பாபா குழந்தையா இருக்கிறாங்க, பிறகு ஓடி போயிடுறாங்க. இன்றைய நாட்களில் திருமண நாளும் கொண்டாடுறாங்க, வெட்டிங் டேவும். திருமணத்தை சுபகாரியம் அப்படின்னு சொல்கிறாங்களாம். நரகத்துக்கு சென்று விகாரத்தில் விழுறனால அவங்கெல்லாம் கொண்டாடுறாங்க. இது எவ்வளோ ஒரு ஆச்சரியமான ஆச்சரியமான விஷயமா இருக்குது. பாபா சொல்கிறார், விகாரத்தில் விழுந்து துக்கத்தை அவங்களுக்கு துக்கத்துக்கு அவங்களே ஆளாகிறாங்க, அவங்களுடைய விதியை அவங்களே வீணாக்கிக்கிறாங்க, இதை போய் கொண்டாடுறாங்க அப்படின்றார். பாபா அமர்ந்து இந்த அனைத்து விஷயங்களையும் புரிய வைக்கிறார். குழந்தைகளே, நீங்கள் வெட்டிங் டேவும் கொண்டாட வேணாம், நீங்கள் வந்து அந்த லௌகீக பிறந்த நாள் உலகாய பிறந்த நாளும் கொண்டாட வேணாம், ஈஸ்வரிய பிறந்த நாள் மட்டும் கொண்டாடுங்க அப்படின்னு சொல்கிறார். அதுவும் பிராமணர்களோடு சேர்ந்து ஈஸ்வரிய பிறந்த நாளை கொண்டாடுங்க. நாம் சிவபாபாவுடைய குழந்தைங்க, நாம் பிறந்த நாள் கொண்டாடுறோன்னா சிவபாபாவுடைய நினைவு தான் நமக்கு இருக்கும். யார் நிச்சய புத்தியுடைய குழந்தைகளாக இருப்பாங்களோ அவர்களது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அந்த அசுர பிறப்பெல்லாம் மறந்துடுங்க. இவ்வாறும் பாபா குழந்தைங்களுக்கு அறிவுரை சொல்கிறாரு. உறுதியான நம்பிக்கை புத்தி உடையவர்களாக இருந்தால் நான் பாபாவின் குழந்தையாக ஆகிவிட்டேன், எனக்கு வேறு யாரும் கிடையாது. பிறகு கடைசி நிலை நல்ல நிலையாக ஆயிடும். நம்பிக்கை புத்தி உடையவர்கள் கண்டிப்பாக பாஸ் ஆகிடுவாங்க. கடைசியிலையும் அவங்களுக்கு பாபாவுடைய நினைவு தான் வரும். பாபாவுடைய நினைவில் இறந்து விட்டால் அடுத்த பிறவியும் அவ்வாறே கிடைக்கும். இல்லையெனில் கடைசியில் யார் மனைவியை நினைப்பாரோ அவங்களுடைய கதி என்னவாக இருக்கும்? கிரந்தத்தில் கூட அது சொல்லப்பட்டிருக்குதான். கடைசியில் கங்கை நீர் வாயில் இருக்க வேண்டும் என்று வெளி உலகத்தினர் கூட சொல்கிறாங்க. இது எல்லாமே பக்தி மார்க்கத்தினுடைய விஷயம் அப்படின்னு பாபா சொல்கிறார். சரீரம் விட்டாலும் சுய தரிசன சக்கரதாரியாக இருக்க வேண்டும் என்று பாபா குழந்தைங்களுக்கு சொல்கிறார். புத்தியில் பாபாவுடைய நினைவு இருக்கணும், சக்கரத்தோட நினைவு இருக்கணும். முயற்சி செய்து கொண்டே இருக்கும் பொழுது தான் கடைசியில் நினைவிற்கு வரும். கடைசி நேரம் உட்காந்து பாபாவுடைய நினைவு வருமானா வராது. நீண்ட கால பயிற்சி முயற்சி என்பது இருக்கணும். தன்னை ஆத்மான்னு புரிஞ்சுக்கங்க, தந்தையை நினைவு செய்யுங்க அப்படின்னு பாபா சொல்கிறார். குழந்தைகளாகி நீங்கள் இப்பொழுது அசரீரியாகி திரும்பி செல்ல வேண்டும். இங்கே நடிப்பு நடித்து நடித்து சதோ பிரதானத்திலிருந்து தமோ பிரதானம் ஆயிட்டீங்க. இப்பொழுது மீண்டும் சதோ பிரதானம் ஆக வேண்டும். பாபா சொல்கிறாரு, உங்களது பணத்தின் மூலமாக தான் பாரதத்தை சொர்க்கமாக்கிட்டுருக்கேன் அப்படின்றார். அதில் நீங்கள் தான் வசிக்க போகிறீங்க. அப்பேற்பட்ட சொர்க்கத்தில் நீங்கள் தான் வசிக்க போகிறீங்க. இந்த பழைய உலகத்துக்கு நெருப்பு பரவ போது நீங்கள் உங்களுடையதை பயனுடையதாக ஆக்கிக்கங்க. எதிர்காலத்துக்காக உங்களை நீங்கள் தயார் செஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்கிறார். அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? பணத்தெல்லாம் சேமிப்பு செய்கிறாங்க. எல்லாம் மண்ணோட மண்ணாக போகுது. யாருடைய அதிர்ஷ்டத்தில் இருக்கோ அவங்க பயன்படுத்துவாங்க, தனது பாக்கியத்தை உருவாக்கிப்பாங்க. யாருடைய அதிர்ஷ்டத்தில் இல்லையோ அவங்களதெல்லாம் நெருப்பில் போயிடும் அப்படின்னு பாபா சொல்கிறார். குழந்தைகளாகிய நீங்கள் தனது சுய முயற்சி மூலம் தனக்குத்தானே ராஜ்ய திலகம் இட்டுக்கொள்கிறீர்கள். ஏழை பங்காளன் பாபா சொர்க்கத்துக்கு எஜமானர்களாக ஆக்குவதற்காக தான் வந்திருக்கார். ஆனால் தனது படிப்பின் மூலமாக தான் ஆக முடியும். கருணை அல்லது ஆசீர்வாதத்தின் மூலமாக நம்ம அடைய முடியாது. படிப்பு கற்பிப்பது தான் ஆசிரியனுடைய தர்மம். கருணைக்கான விஷயம்லாம் கிடையாது. படிப்பு என்றாலே சுயம் அவரவர்கள் படிக்கணும், முயற்சி செய்யணும், படிப்புக்கான பலனை அடையணும். ஆசிரியருக்கு அரசாங்கத்திடமிருந்து சம்பளம் கிடைக்கிறது. ஆக அவர் என்ன பண்ணுவார்? அவசியம் அவர் வந்து கற்பிப்பார். எவ்வளோ பெரிய வளர்ச்சி ஏற்படுகிறது. நீங்கள் எல்லாருமே பத்மாபதம்பதி ஆகிறீங்க. கிருஷ்ணரின் பாதங்களில் கூட அடையாளமாக தாமரை காண்பிக்கின்றனர். நீங்கள் எதிர்காலத்தில் பல மடங்கு செல்வந்தர்களாக ஆவதற்காக தான் இங்கே பாபாவிடம் வந்திருக்கிறீர்கள். நீங்கள் மிகவும் சுகமானவர்களாக, செல்வந்தர்களாக, அமரர்களாக ஆகிறீர்கள். காலன் மீது வெற்றி அடைகிறீர்கள். இந்த விஷயங்களை மனிதர்கள் புரிந்து கொள்ள முடியாது. நீங்கள் முழு ஆயுளோடு இருப்பீர்கள், அமரர்களாக இருப்பீங்க. அங்கே அங்கே அக் அகால மரணம் என்பதே கிடையாது. மரணத்தை வென்றவர்களாக அங்கே இருப்பீங்க நீங்கள் அப்படின்னு பாபா சொல்கிறார்.
இதையே அவர்கள் பாண்டவர்களின் சித்திரத்தை மிக பெரிய உயரமானதாக காட்டியிருக்காங்க. பாண்டவர்கள் என்றாலே ரொம்ப உயரமான மாதிரி காட்டியிருக்காங்களாம். அவர்கள் நினச்சிட்ருக்காங்க பாண்டவர்கள் உயரமாக இருந்ததாக. இப்பொழுது நீங்கள் தான் உண்மையான பாண்டவர்கள். எவ்வளோ இரவு பகலுக்கான வித்தியாசம் இருக்குது. அவங்க குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயத்துக்கும் பாபா சொல்லக்கூடிய விஷயத்துக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. மனிதர்கள்லாம் அவ்வளோ உயரமாலாம் இருக்க மாட்டாங்க, ஆறு அடியாக தான் இருக்க முடியுன்றார். பக்தி மார்க்கத்தில் முதல் முதலில் சிவபாபாவின் பக்தி நடைபெற்றது. அதை பெரியதாக ஆக்க மாட்டார்கள். முதலில் சிவபாபாவின் கலப்படமில்லாத பக்தி நடந்தது. பிறகு தேவதைகளின் மூர்த்தியை உருவாக்குனாங்க. பிறகு அதை பெரிது பெரிதாக உருவாக்கிட்டாங்க. பிறகு பாண்டவர்களின் சித்திரத்தை கூட பெருசாக உருவாக்கிட்டாங்க. இந்த சித்திரங்கள் அனைத்தும் பூஜைக்காக உருவாக்கினார்கள். லக்ஷ்மியின் பூஜை கூட வருஷத்துக்கு ஒரு முறை தான் செய்கிறாங்க. ஜெகதாம்பாவிற்கோ தினமும் பூஜை செய்கிறாங்க. உங்களுக்கு ரெண்டு விதத்தில் பூஜை நடக்குதுன்னு பாபாவும் புரிய வைக்கிறாரு. எனக்கு அதாவது பாபா சொல்கிறார், தனக்கு லிங்க ரூபத்தில் மட்டும்தான் பூஜை நடக்குது. ஆனால் உங்களுக்கு சாலிகிராம் ரூபத்துலேயும் பூஜை நடக்குது, தேவதைகளின் ரூபத்துலேயும் பூஜை நடக்குது. ருத்ர யஞ்ஞம் படைக்கிறாங்கன்னா கண்டிப்பாக எவ்வளோ சாலிகிராமம் உருவாக்குறாங்க தெரியுமா? ஆக நான் உயர்ந்தவரா, நீங்கள்லாம் உயர்ந்தவங்களா? அதனால தான் பாபா சொல்கிறாரு, நான் உங்களுக்கு நமஸ்தே சொல்கிறேன். ஏன்னா என்னை விட நீங்கள் தானே உயர்ந்தவங்க. உங்களுக்கு ரெண்டு விதத்தில் பூஜை நடக்குது, ரெண்டு ரூபத்தில். அதனால் உங்களுக்கு நான் நமஸ்தே சொல்கிறேன், என்னை விட நீங்கள் தான் உயர்ந்தவங்க அப்படின்னு பாபா சொல்கிறார். எவ்வளோ உயர்ந்த பதவியை பிராப்தியாக உங்களுக்கு ஆக்குறார் பாபா. இப்பேற்பட்ட தந்தை இவ்வளோ பெரிய பாக்கியத்தை உருவாக்கி கொடுக்குறார். பாபா எவ்வளோ ஆழமான விஷயங்களெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்றார். ஆக குழந்தைகள் எவ்வளோ குஷியாக இருக்கணும். பகவான் பகவதியாக ஆக்குவதற்காக பகவான் நமக்கு கல்வி கற்பிக்கின்றார். இப்போ எவ்வளோ நன்றி சொல்லணும் பாபாவுக்கு. தந்தையின் நினைவில் இருப்பதன் மூலம் கனவு கூட நல்லதாக வரும், சாட்சாத்காரம் கூட உங்களுக்கு ஏற்படும் அப்படின்றார். எப்படி இருந்தால் பாபாவுடைய நினைவிலே இருங்க. நினைவில் இருந்தீங்கன்னா நல்ல கனவு வரும், காட்சிலாம் கிடைக்கும், பார்க்கலாம் அப்படின்றார். நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், தனது ஈஸ்வரிய ஆன்மீக பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். ஆன்மீக தொடர்பு வைத்து கொள்ள வேண்டும். ஆன்மீக சம்பந்தம் வச்சுக்கோங்க, இரத்த தொடர்பு கிடையாது. அசுர உலகாய பிறந்த நாளையெல்லாம் கொண்டாடக்கூடாது, அது நினைவுக்கே வரக்கூடாது. நான் எந்த டேட்டில் பிறந்தேன்னு கூட இந்த சரீரத்தினுடைய பிறந்த நாள்லாம் நினைவுக்கே வரக்கூடாது அப்படின்றார். நம்ம தான் அந்த உலகத்துலேருந்து இறந்துட்டோம், அந்த பேர் ரூபத்தை மறந்தாச்சு. ஆத்மா என்ன ரூபம், ஆத்மாவை பற்றி பாபா சொல்லிட்டாரு, புது ஜென்மம் எடுத்தாச்சு, அப்போ பழைய ஜென்மத்தோட நினைவு வரக்கூடாது அப்படின்றார்.
பாபா ரெண்டாவது பாயிண்ட் சொல்கிறாங்க, எதிர்காலத்திற்காக தனது பெட்டி படுக்கைகளை தயார் செய்ய வேண்டும். தனது பணத்தை பாரதத்தை சொர்க்கமாக்கும் சேவையில் ஈடுபடுத்தி பயனுள்ளதாக ஆக்க வேண்டும். தனது முயற்சியின் மூலம் தனக்குத்தானே ராஜ்ய திலகம் இட்டுக்கொள்ள வேண்டும். பாபா வரதானம் சொல்கிறாங்க, அன்பு மற்றும் ஒத்துழைப்பு எனும் விதி மூலமாக சகஜ யோகி ஆகுங்கள். வரதானத்துக்கு விளக்கம் சொல்கிறாரு, பாப்தாதாவிற்கு குழந்தைகளின் அன்பே பிரியமானது. யார் ஒருவர் யஞ்ஞத்திற்கு சிநேகி சகயோகி ஆகிறார்களோ அவர்கள் இயல்பாகவே சகஜ யோகி ஆகிறாங்க. சகயோகம்தான் சகஜ யோகம். தில்வாலா உள்ளத்தை கொள்ளை கொண்ட பாபாவிற்கு உளமார்ந்த அன்பும் உள்ளபூர்வமான ஒத்துழைப்புமே பிரியமானது. சிறிய மனது உடையவர்கள் பெரிய வியாபாரம் செய்கின்றனர். மதிப்பு அன்பிற்கே என்று பொருளுக்கு கிடையாது. எனவே இன்றளவிலும் கூட சுதாமாவின் ஒரு பிடி அவளுக்கு எவ்வளோ மகிமை இருக்குது. ஒருவர் எவ்வளவு தான் கொடுத்தாலும் அன்பு இல்லை அப்படின்னா அது சேமிப்பாகாது. அன்பு இருந்தால் சிறிதாக இருந்தாலும் பெருமளவு சேமிப்பாகும். அதனால் பாபா இங்கே உங்கள்கிட்ட எதிர்பார்க்கறது அன்பு, பிறகு ஒத்துழைப்பு. இதுதான் உங்களை சகஜ யோகி ஆக்குது அப்படின்னு பாபா சொல்கிறார். ஸ்லோகன், நேரமும் சக்தியும் வீணாகக்கூடாது. எனவே முதலில் யோசித்து பிறகு செயல்படுங்கள். ஏன்னா இது ரெண்டும் ரொம்ப முக்கியமான பொக்கிஷம், சமயமும் சங்கல்பமும். இதை வீணாக்கக்கூடாதுன்னு சொல்கிறார். அதனால் இது எதுலேயும் வீணாகாமல் இருக்கணும்னா எதையும் யோசித்து பிறகு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். அவ்யக்த இஷாரா சொல்கிறாரு, இப்போது ஈடுபாடு எனும் அக்னியை மூட்டி யோகத்தை ஜுவாலா ரூபம் ஆக்குங்கள். பாப்தாதா குழந்தைகளுக்கு முக்கிய குறிப்பு கொடுக்குறாரு. குழந்தைகளே, இப்போது தீவிர முயற்சி எனும் ஈடுபாட்டினை அக்னி ரூபம் ஆக்குங்கள், ஜுவாலாமுகி ஆகுங்கள். மனதில் சம்பந்தத்தில் தொடர்பில் உள்ள மீதமுள்ள கணக்கு வழக்குகளை அக்னி ஜுவாலை எனும் யோகத்தீயால் பஸ்மம் செய்யுங்கள். நல்லது. ஓம் சாந்தி.